ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
நல்லவர்களின் மனக்கடினம். யோனாவின் செயல்பாடுகளை உற்று கவனிக்கும் போது அவன் மிகவும் நல்லவன் என்று தெரிகிறது. ஆனால் அந்த நல்லவனுக்குள் தேவன் விரும்பும் அன்பையோ மன்னிக்கும் மனப்பான்மையையோ சகிப்புத்தன்மையையோ சாந்த குணத்தையோ கடைசி வரை பார்க்க இயலவில்லை. தேவ அன்பிற்கு முதல் முக்கியத்துவம் தந்து அந்த அன்பை இருதயத்தில் காண விரும்பாதவனை விட்டு வெறுப்புணர்வு விலகுவது எவ்வளவு கடினம் என்பதை யோனாவின் புத்தகம் விளக்குகின்றது. இன்றும் யோனாவை போன்ற பலர் உண்டு. அவர்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவர்கள். அவர்கள் நல்ல ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கின்றவர்கள். அவர்கள் பல தவறுகளை தவிர்க்கின்றவர்கள். அவர்களிடம் தேவபக்தி அதிகம். அவர்களுக்கு ஆவிக்குரிய வைராக்கியம் அதிகம். அவர்களையும் அவர்களின் செயல்களையும் கவனித்தால் எலியாவும் யோவான் ஸ்நானனும் நினைவில் வருவார்கள். அவர்கள் எலியாவை போல தவறுகளை கண்டு வெகுண்டு அக்கினி இறங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள். அவர்கள் யோவான் ஸ்நானனை போல எதையும் ஒளிவு மறைவின்றி கண்டித்து பேசுகின்றவர்கள். ஆனால் அவர்களால் யாரையும் மன்னிக்க இயலாது. பிறர் செய்த தவறுகளால் உருவான கசப்பை அவர்களால் மறக்க இயலாது. அவர்கள் தாங்கள் சரி என்று நம்பினவைகளை அப்படியே சரி என்று பிறர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதனை சகிக்க இயலாது. அவர்களுக்கு நீதியாய் வாழ தெரியும், ஆனாலும் தேவ நீதியின் உண்மை தெரியாது. அவர்களுக்கு பாவிகளை தண்டிக்கும் தேவனை தெரியும், ஆனால் அவர்கள் மேல் மனதுருகும் அன்புள்ள தேவனை தெரியாது. அன்றைய பரிசேயர்களிடம் பக்தி இருந்தது, பாரம்பரிய வெறி இருந்தது, அதிகமான மத வைராக்கியம் இருந்தது, வேத பிரமாணங்களை குறித்து பெருமை பாராட்டும் மனநிலை இருந்தது. ஆனால் அவர்களிடம் தேவ அன்பு இல்லை. அவர்களிடம் தேவ அன்பு இல்லை என்பதை இயேசு சுட்டிக்காட்டினார். அவர்களின் பக்தி பிறரை நேசிக்க தூண்டாமல் பிறரை வெறுக்கவும் கசக்கவும் விரோதிக்கவுமே தூண்டியது. ஆனால் அப்படிப்பட்ட பக்தியையும் பக்தி வைராக்கியத்தையும் கர்த்தர் விரும்பவில்லை. பக்தி இல்லாத பாவிகளை விட தேவ அன்பில்லாத பக்திமான்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். பாவிகளின் பாவ செயல்களை விட தேவ அன்பற்ற பக்திமானின் பரிசேயத்தனம் மற்றவர்களுக்கு பல கேடுகளை ஏற்படுத்தும். சிந்தனைக்கு: மனம் திரும்புதலின் அனுபவம் நிறைவாயிருந்தால் மனமகிழ்ச்சியின் அனுபவம் குறைவாயிருப்பதில்லை. மனம் திரும்புதலின் அனுபவம் நிறைவாயிருந்தால் மனமகிழ்ச்சியின் அனுபவம் குறைவாயிருப்பதில்லை.